ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وأفوض أمري إلى الله والله بصير بالعباد. آمنا بالله، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நேற்றைய தினம் நாம் இஸ்லாத்தின் மகிமை என்ன, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஈமானுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அதன் வரிசையிலே இன்று அந்த இஸ்லாம் நம்மிடத்தில் என்னென்னவெல்லாம் எதிர்பார்க்கிறது, நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறது. நாம் இங்கே எல்லா கோணங்களிலும் இங்கே அலசவில்லை. அடிப்படையான விஷயங்களாக அல்லாஹ் நமக்கு தந்துள்ள இந்த ஈமான், இந்த ஹிதாயத் நம்மிடத்தில் என்னென்ன எதிர்பார்க்கிறது, எப்படி ஒரு முஃமின் வாழ வேண்டும் என்று அது சொல்கிறது என்று சொன்னால், அதிலே மிக முக்கியமான சில தகவல்களாக முதல் கட்டமாக அல்லாஹுவினுடைய சிந்தனையோடு வாழும்படி சொல்கிறது. ஒருத்தர் அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டுட்டாரு, ஒருத்தர் இஸ்லாத்திற்குள் வந்து விட்டார், ஒருத்தருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துட்டான்னு சொன்னா அவருடைய அனைத்து நிலைகளிலும் அல்லாஹுவினுடைய சிந்தனையோடு அவர் வாழ வேண்டுமாம். ஏனால் படைத்தவனை மறந்த போது பாவங்கள் பெருகிவிடுகிறது. ஒரு மனிதன் படைத்தவனை மறந்து விட்டால், உதாரணமாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மனிதன் தன் பெற்றோர் இருப்பதை அறவே மறந்து விட்டால் அவன் கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பது போல, படைத்த ரப்புல் ஆலமீனை ஒரு மனிதன் மறந்து விடுகிற போது அவன் பாவங்களில் தாராளமாக ஈடுபடத் தொடங்குகிறான். அப்படியானால் இங்கே நாம் முதல் கட்டமாக சொல்வது அல்லாஹுக்கா தசவ்வுர் ஹோனா சாஹியே, அல்லாஹுவை பற்றி உண்டான சிந்தனை நமக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நபிமார்கள் அல்லாஹுவினுடைய சிந்தனையோடு வாழ்ந்ததை கடந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன சோதனைகள் வந்ததோ, துன்பங்கள் வந்ததோ, அப்பொழுதெல்லாம் அவர்கள் துவண்டு விடவில்லை. துவண்டு விடாமல் அதிலே அப்படியே தோய்ந்து போகாமல் என்ன சொன்னார்கள்? அம்ரி இலல்லாஹ், எனது காரியத்தை நான் அல்லாஹ்வின் பக்கம் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்படி சொல்வதனால என்ன நமக்கு பயன் கிடைக்கிறது தெரியுமா? நமக்கு ஏற்படக்கூடிய ஏதேனும் ஏற்றத்தாழ்வான நிகழ்வின் போது, சோதனையான நிகழ்வின் போது நாம அல்லாஹ்வின் பக்கம் காரியத்தை ஒப்படைத்து விட்டால் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பலன் என்னவென்றால் மன நிம்மதி கிடைக்கிறது.
வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகளாக நாம் என்னென்ன நாடுகளை எல்லாம் பார்க்கிறோமோ அந்த நாடுகளில் எல்லாம், குறிப்பாக அந்த நாடுகளின் ஒரு ஒரு நகரம் அல்லது இரண்டு நகரங்களிலே நூற்றுக்கணக்கான மனநல காப்பகங்கள் உண்டு. நூற்றுக்கணக்கான மனநல காப்பகங்கள் உண்டு என்று சொன்னால் என்ன காரணம்? காசு பணங்கள் அங்கே உண்டு, வசதி வாய்ப்புகள் அங்கே உண்டு. ஆனால் உள்ளத்திலே நிம்மதியோ மனதிலே ஒரு ஒரு சமாதானமோ இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளை உள்ளத்தில் போட்டவர்கள் அப்படியே குழப்பிக் கொள்வதனால் மன உளைச்சலுக்கு உள்ளாகி ஒரு வகையில் பைத்தியமாக ஆகிவிடுகிறார்கள் வளர்ந்த நாடுகளில், வளர்ந்த நகரங்களில். ஆனால் இஸ்லாம் எங்கெல்லாம் இருக்கிறதோ, அது இஸ்லாமிய நாடுகளாகட்டும், இஸ்லாம் இருக்கக்கூடிய நகரங்களாகட்டும், அங்கே இப்படியெல்லாம் மனநல காப்பகங்கள் கிடையாது. காரணம், நம்மிடத்தில் ஸ்டடியான ஒரு சிந்தனை உண்டு, ஸ்ட்ராங்கான ஒரு சிந்தனை உண்டு. எது நடந்தாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தை நாட்டத்தை கொண்டே நடக்கிறது. வல் கதிரி ஹைரிஹி ஒ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. என்னுடைய கலா கதிரிலே உண்டான ஹைராகட்டும் ஷர்ராகட்டும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நடக்கிறது. நன்மையாகட்டும் தீமையாகட்டும், இந்த ரெண்டையும் நாம் ரப்பிடத்தில் ஒப்படைத்து விட்டால் நன்மை நடக்கிற போது நம்மை அறியாமல் நம்முடைய உள்ளத்திலிருந்து சுக்குர் உண்டாகும். தீமைகள் நமக்கு ஏற்படுகிற போது நம்மை அறியாமல் நம்மிடத்திலே ஒரு சபுர் உண்டாகும். யோசித்து பாருங்கள், சுக்குரும் சபுரும் சுவனவாசிகளின் தன்மை. சுக்குரும் சபுரும் சுவனவாசிகளின் தன்மை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நாளை சொர்க்கத்திற்கு நம்மை நம் சொர்க்கத்தில் நம்மை நுழைத்த பிறகு, அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த நசீபை தருவானாக. சொர்க்கத்தில் நம்மை நுழைத்த பிறகு நாம் நம்மை அறியாமல் சுக்குர் செய்வோமா? எப்படி? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னல் ஹசன், எங்களை தொற்றும் கவலையை போக்கிவிட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். உள்ள போன பிறகு, உள்ள போன பிறகு நம்மளுக்கு எந்த அமலும் இல்லை. சொர்க்கத்தில் அது அமல்களின் வீடே அல்ல, அது நற்கூலிகளை அனுபவிக்கிற இடம். ஆனால் அங்கேயும் போய் நாம் வந்து நம்மை அறியாமல் சுக்குரை செய்வோம் என்று சொன்னால், அப்ப சுக்குரும் சபரும் அது சுவனவாசிகளின் தன்மை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மேலான பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய சிந்தனை நமக்கு வந்துவிட்டால் கியாமத் இருக்கிறது, மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க வேண்டியது இருக்கிறது. இது போன்ற தொடர் சிந்தனைகள் முமின்களாகி நமக்கு வரும்போது பாவங்கள் குறைவது மட்டுமல்ல, மன நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து மன நிம்மதி தான். ஒருத்தர் நிம்மதியாக படுத்ததும் உறங்குகிறார் என்று சொன்னால் அவர் பெரிய செல்வந்தர். ஒருத்தர் நிம்மதியின்றி டேப்லெட் போட்டு படுக்கிறார், ஆனாலும் தூக்கம் அவரை தழுவ நீண்ட நேரம் பிடிக்கிறது என்று சொன்னார். அவர் சொத்து பத்துகள் இருந்தும் ஒரு ஏழையான ஒரு ஒரு மன உளைச்சலுக்கு உண்டான மனிதராக பார்க்கப்படுகிறார். மேலான பெரியவர்களே, அப்படியானால் அல்லாஹு தாலா நம்மிடத்தில் இந்த தீனை கொடுத்து அவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? என்னை நீங்கள் உங்களுடைய மனதிலே வைத்து வாழுங்கள், மன நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அமெரிக்காவிலே ஒரு ஒரு பெரியார் நமக்கு சொல்லுகிறார், அமெரிக்காவிலே முன்னொரு காலத்திலே சிறைச்சாலைகளில் உண்டான குற்றவாளிகளை குற்றவாளிகளை குறித்தவர்கள் யோசிக்கிறார்களாம், இந்த குற்றவாளிகளை தண்டிப்பதை கொண்டு நமக்கு என்ன கிடைக்கிறது? அதற்கு மாறாக இந்த குற்றவாளிகள் யாராவது ஒருவருடைய கவுன்சிலிங், ஒருவருடைய அந்த ஒரு சீர்திருத்த சிந்தனையை கொண்டு திருந்தி விட்டால் நல்லது தானே என்று யோசித்து வாரத்தில் ஒரு நாள் முஸ்லிம்களில் உண்டான தலைவர்கள் ஆலிம்களையோ கிறிஸ்துவ மதத்தில் உண்டான மத போதகர்களையோ அல்லது வேற எந்த மதத்தை சார்ந்த ஆட்களை வாரம் ஒரு நாள் உள்ளே அனுமதிப்பார்களாம். நீங்கள் சென்ற அந்த கைதிகளிடத்துல வந்து நீங்கள் கவுன்சிலிங் பண்ணுங்க, ஒரு உபதேசம் செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ ஒரு முஸ்லிமான மனிதர், ஒரு ஆலிம் சொல்லுகிறார், நான் சென்று ஒரு கைதியை சந்தித்து இஸ்லாத்தை குறித்து எடுத்துரைத்தேன். அவருக்கும் எனக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. வாரம் ஒரு நாள் அந்த சிறை கைதியை சந்திக்கிறேன், அவரிடத்தில் நான் இஸ்லாத்தை எடுத்துரைக்கிறேன். அவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட அந்த நட்பு, அந்த நெருக்கம், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். சிறைச்சாலையில் வைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு மறு வாரம் அல்லது அதை அடுத்த வாரம் நான் சென்று அவரை சந்திக்கிறேன். அவரிடத்தில் கேட்கிறேன், இஸ்லாத்திற்கு முன்னால் உள்ள உங்களுடைய வாழ்க்கைக்கும் இஸ்லாத்திற்கு முன்புள்ள உங்களுடைய வாழ்க்கைக்கும் இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட பிறகு உங்களுக்கு உங்களுக்குள் ஏற்பட்ட மாற்றத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டபோது அவர் சொன்னார், இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும் முன்பு நான் பாவங்களிலே சுகம் கண்டு கொண்டிருந்தேன், பாவங்கள் செய்வதிலே நான் சுகம் கண்டு கொண்டிருந்தேன். ஏறத்தாழ நான் இந்த சிறைச்சாலைக்கு பல முறை கொலை குற்றத்திற்காக உள்ளே வந்திருக்கிறேன். ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட ஆட்களை நான் அநியாயமாக கொலை செய்துள்ளேன். ஆனால் எப்பொழுது நீங்கள் என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹுவின் சிந்தனையை விதைத்தீர்களோ அன்றிலிருந்து இன்று வரை நான் பயப்படுகிறேன், என்னால் ஒரு எறும்பு கூட செத்துவிடக்கூடாது என்று. முன்னால் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? சர்வசாதாரணமாக மனித உயிர்களை கொன்று கொண்டிருந்த மனிதர் இஸ்லாத்தை குறித்து எடுத்துரைத்து அல்லாஹுவினுடைய சிந்தனையை புகுத்திய பிறகு, மறுமையினுடைய சிந்தனையை புகுத்திய பிறகு இப்பொழுது அவர் என்ன சொல்கிறார்? எனக்கு பயமாக இருக்கிறது, நான் இந்த சிறையிலிருந்து வெளியே போன பிறகு. அவர் வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்த பிறகும் அவரிடத்தில் கேட்கிற போது அவர் சொல்கிறார், இப்பொழுது நான் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பினாலே பயந்து பயந்து கால் எடுத்து வைக்கிறேன், என் காலு கீழ் எறும்புகள் செத்துவிடக்கூடாது என்பதற்காக.
அது நம்முடைய தவறு இல்லை, நம்மை அறியாமல் மிதிக்கக்கூடிய தன்மைகள். ஆனாலும் அவருக்குள் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய சிந்தனையை உள்ளத்தில் விதைத்ததுதான். மேலான பெரியவர்களே, உங்களுக்கும் எனக்கும் நான் சொல்லிக்கொள்வேன், மன நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு வழி அல்லாஹ்வினுடைய சிந்தனையோடு வாழ்வது. பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டு வாழ்வதற்கு ஒரு வழி மறுமையினுடைய சிந்தனையோடு வாழ்வது. இதைத்தான் இஸ்லாம் நம்மிடத்தில் முதல் கட்டமாக எதிர்பார்க்கிறது. வல்ல நாயன் நம்மை மறுமையினுடைய சிந்தனையோடும் அல்லாஹ்வினுடைய ஞாபகத்தோடும் வாழ ஒரு தௌஃபீக்கை தந்தருள்வாராக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.